சுய முன்னேற்றம் என்பது உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. இதில் உடல், மனம் மற்றும் ஆன்மீகம் என அனைத்தும் அடங்கும். காலையில் எழுந்ததும் நீங்கள் செய்யும் சில எளிய விஷயங்கள் உங்கள் நாளை முழுமையாக மாற்றியமைக்கலாம். முதலில், ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பது உங்கள் உடலை நீரேற்றம் செய்து வளர்சிதை மாற்றத்தை தூண்டுகிறது. அடுத்து, உங்களுக்கு பிடித்த ஒரு பாடலை கேட்பது அல்லது சில நிமிடங்களுக்கு அமைதியான இசையை கேட்பது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி அன்றைய தினத்திற்கான நேர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. இறுதியாக, அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு சிறிய பட்டியலில் எழுதுவது உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த உதவுகிறது. இந்த மூன்று எளிய பழக்கங்களும் உங்கள் நாளை ஒழுங்காக தொடங்க உதவும். சுய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான மூன்று விஷயங்கள். ஒன்று, புதிய திறன்களை கற்றுக்கொள்வது, லர்னிங் நியூ ஸ்கில்ஸ். இது மொழி, இசைக்கருவி அல்லது கணினி நிரலாக்கம் என எதுவாகவும் இருக்கலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்கள் மூளைக்கு சவாலாக இருப்பதுடன் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. இது உங்களை வேலைவாய்ப்பில் போட்டித்திறன் கொண்டவராகவும் மாற்றுகிறது. இரண்டு, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு, எக்ஸர்சைஸ் அண்ட் ஹெல்தி டயட். உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துடன் நேரடியாக தொடர்புடையது. தினமும் சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைத்து ஆற்றலை அதிகரிக்கிறது. அதேபோல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உண்பது உங்கள் உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. மூன்று, நன்றி உணர்வை வளர்ப்பது, பிராக்டிசிங் கிராட்டிடியூட். தினமும் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை ஒரு நோட்டில் எழுதுவது அல்லது மனதுக்குள் நினைப்பது உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய நேர்மறையான கண்ணோட்டத்தை அளிக்கிறது. இது மனச்சோர்வு மற்றும் கவலையை குறைத்து மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்குகிறது. இந்த மூன்று விஷயங்களை முயன்று பாருங்களேன்.